ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam மாற்றி வைக்கப்படுவது குறித்து வெளியாகிருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான தகவல் குறித்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். அதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வினை அதாவது இந்த மாதம் செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி டேட் சொல்லியிருந்தாங்க. ஆனால் தற்போது இதே தேதியில் TNPSC group 2 exam வர காரணத்தினால் அக்டோபர் 12ஆம் தேதிக்கு இந்த தேர்வினை ஒத்தி வைத்தார்கள். ஆனால் அந்த குறிப்பிட்ட கால இடைவெளியில் சிலபஸ் மாற்றி இருக்கிறதுனால எங்களால் படிக்க முடியாது, கால அவகாசம் வேணும்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்வர்கள் வழக்கு தொடுத்திருந்தாங்க. உயர்நீதிமன்றம் என்ன சொன்னதுன்னா, ஸோ இந்த தேர்வு தேதியை வந்து தள்ளி வைப்பது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியம் முடிவெடுத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவருடைய சஜஷன் என்ன இதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே நீங்கள் எக்ஸாம் டேட்டை தள்ளி வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் டிஆர்பிக்கு சொல்லியிருக்கிறாரு. இப்போ டிஆர்பியில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, TRB தலைவர் முன்னிலையில் ஒரு ஆலோசனை கூட்டம் நேற்று வந்து நடந்திருக்குது. ஸோ அந்த ஆலோசனை கூட்டத்தில் எக்ஸாம் டேட்டை தள்ளி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகிருக்கு. ஆனால் அஃபிஷியலாக இன்னும் அறிவிப்பு வரல. அது வந்து இன்று அல்லது நாளைக்குள் வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இதற்கான ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கிறது என்பது நமக்கு தெரிய வந்திருக்கிறது, நியூஸில் கூட வந்திருக்குது. ஓகேவா? அதனால் எக்ஸாம் டேட் தள்ளி போகுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பார்ப்போம், ரெண்டு ஒரு நாளில் தெரிஞ்சிடும். ஆனால் தள்ளி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் டிசைட் பண்ணியிருக்கிறதா தகவல்களும் செய்திகளை நம்ம பார்த்துட்ருக்குறோம். மேலும் இது மாதிரியான TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த தகவலுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.